எல்லா மக்களும் நலமாகவும் வளமாகவும் வாழ அன்னை அருள் புரியட்டும். ஜெய் வராகி துணை. குருவே சரணம். இப்போது நிறைய விதவிதமான மக்கள், பல்வேறு தரப்பட்ட மக்களும் மேலே நாட்டிலேருந்தும் வேறு வேறு கண்ட்ரீஸ்லேருந்தும் கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் பண்ணுறாங்க. வாட்ஸ்அப் பண்ணும்போது என்ன கேட்குறாங்க, முதல்ல இருந்து இந்த மந்திரம் எப்படி ஜபம் பண்ணுறது, இதை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னா, உங்கள் குருமார்கள் ஒவ்வொரு மந்திரங்களுக்கான உபநிஷம், அதுக்கான உபாசனை, அதுக்கான முத்திரைகள், ஒவ்வொரு மந்திரத்துக்கும் அதிதேவதை பிரதி தேவதா இருக்குது. அந்த மந்திரங்களை யார் உங்களுக்கு கொடுத்தாங்களோ, எந்த குருமார்கள் கொடுத்தாரோ அவர்கிட்ட அதை கேளுங்க. எந்த ஒரு மந்திரமும் கொடுத்தாலும் அதுக்கான ஜபம் பண்ணாலும் அதுக்கு ஒரு ரிஷிகள் இருப்பாங்க, அதுக்கு சில முனிவர்கள் இருப்பாங்க, அதுக்கு ஒரு குரு வழி இருக்கும். அந்த குரு மார்க்கமாக தான் ஒரு மந்திரத்தை ஜபம் பண்ண முடியும். ஒரு மந்திர ஜபம்னா எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் மூணாக பிரித்து வச்சுருக்காங்க. மணி, மந்திரம், ஔஷதம். இந்த மூணையும் ஒருத்தன் தெரிஞ்சால் மட்டும்தான் அடிப்படையாக ஒரு மாந்திரிகத்தை அவனால் சாதிக்க முடியும். வெறும் ஒரு மந்திரத்தை கோடி கோடியாக நம்ம வந்து ஜபம் பண்ணுறோம் அப்படி இல்லை. அந்த மந்திரத்தை எப்படி சூட்சமமாக எப்படி வந்து எடுக்கணும், எப்படி வாசியோகத்தில் நிறுத்தணும், எப்படி அந்த பிராணசக்தியை மேலே ஏற்றணும் அப்படின்னு தெரியணும். எல்லா தெய்வங்களும் தேவர்களும் 33 கோடி தேவர்களும் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளே தான் இருக்காங்க. அதை முதல்ல உணரணும். அப்படி உணர்ந்து நீங்கள் ஒரு மந்திரத்தை ஜபம் பண்ண ஆரம்பிக்கணும். அது உங்கள் குரு, அந்த குருவுக்கு ஒரு பரம்பரை இருக்கணும். இப்போ நான் அப்படின்னா என்னோட குரு இருக்கார், அந்த குருவுக்கு அவருக்கு கொடுத்த குருமார்கள் இருக்கிறாங்க, அவரோட குருமார்கள் இருக்கிறாங்க. இப்போ அந்த குரு பரம்பரை வரணும். எதற்கு குரு பரம்பரை வேணும் அப்படின்னா, அனுபவமாக சில விஷயத்தை செய்ய முடியும். சில காய்கறிகள் இருக்குது, இதை சமையல் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு மாதிரி சமைப்போம், வேற ஒருத்தர் மாதிரி ஒரு சமைப்பார், ஒரு செஃப் ஒரு மாதிரி சமைப்பாங்க, ஒரு விவசாயம் பண்ணுறவங்க ஒரு மாதிரி சமைப்பாங்க. ஒவ்வொரு அதே காய்கறிகள், ஆனால் ஒவ்வொரு இடத்துல அது மாறுபடுது. அதே மாதிரி தான் நீங்கள் செய்யக்கூடிய மந்திரங்களையும் உபநிஷங்களையும் சரியாக முயற்சி செய்யறதுக்கு முன்னாடி இந்த குருக்கிட்ட கேளுங்க. குரு கண்டிப்பாக சொல்லுவார். எந்த குருவாக இருந்தாலும் கொடுத்தவங்க கண்டிப்பாக செய்வாங்க.